ஒன்றும் மூன்றும் தொடர்பெனில் தினம் தொடர்வான் சிறு பயணம். ஜோதிட ரீதியாக மாற்றங்களையும் சிறு பயணங்களையும் குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகமாகும். ஜாதகரை குறிக்கக்கூடிய பாவகம் லக்னம் பாவகம் ஆகும். இந்த லக்னம் பாவகமும் மூன்றாம் பாவகமும் ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பில் அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் பயணங்களை மேற்கொள்வதில் ஆர்வத்துடன் இருக்கிறார். மாற்றங்களை விரும்புவராகவும் இருப்பார். இந்த உதாரண ஜாதகத்தில் சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் மூன்றாம் பாவகத்தில் அமைந்துள்ளதும், மூன்றாம் பாவக அதிபதியான சுக்கிரன் நான்காம் பாவக அதிபதியான செவ்வாயுடன் பரிவர்த்தனை யோகத்தில் அமைந்துள்ளதும் இந்த ஜாதகர் தான் வசிக்கும் வீட்டை அடிக்கடி மாற்றிக்கொள்வதில் ஆர்வம் உள்ளவர். அதே போல மூன்றாம் பாவகத்தில் சந்திரன் அமைந்திருந்து அது பனிரெண்டாம் பாவக அதிபதியாக அமைந்துள்ளதும் இந்த ஜாதகர் தினமும் பயணங்கள் மேற்கொள்வதில் ஆர்வத்துடன் இருக்கிறார். நன்றி, வாழ்க வளமுடன்.